ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு வேலை விஷயமா வெளியே வந்தேன். இங்கே 100 ரூபாய்க்கு 5 கறியோட சாப்பாடு தர்றாங்கன்னு சொன்னாங்க. சரி, அந்த கடைக்கு தான் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும், முட்டை, அப்புறம் சிக்கனு, தலைக்கறி, போட்டி, பிராய்லர் கோழி. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. முதல் சிக்கன் சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்குது சிக்கன், நல்லாவே வெந்திருக்குது நல்லா. பாருங்கள், முட்டை நல்லா இருக்குது. முதல்ல சிக்கன் குழம்புல சாப்பிட்டு பார்க்கலாம். சிக்கன் குழம்பும் நல்லா இருக்குது. பாருங்கள், இது மீன் குழம்பு நல்லா பிசைஞ்சு, மீன் குழம்பும் நல்லா தான் இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா கெட்டியாக இருக்குது குழம்பு. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கறியை எடுத்து போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். தலைக்கறி, சிக்கனு எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு பார்க்கலாம். அதுவும் நல்லா இருக்குது. கொஞ்சம் இருட்டாக இருக்குது இந்த சைடு வீடியோ. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கிளியராக இருக்குது. பேக் சைடு வெயில் அடிக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ அப்படி தெரியுது. இப்போ கொஞ்சம் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். முட்டையோட மஞ்சள் கருவு, அப்புறம் கறி எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்குது, அதுவும் நல்லா இருக்குது. முட்டை கொஞ்சம் வச்சு தலைக்கறி, சாப்பாடு, சிக்கன் எல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கலாம். இதுவும் நல்லா இருக்குது. அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது சாப்பாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.